என்ன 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 என்ன
ஏய் என்ன
என்ன மயிருக்கு என் மேல கை வச்சா?
போயிரு எரிச்சல சப்ஜெக்ட் பண்ணிக்கிறாங்க.
என்ன மயிருக்கு என் மேல கை வச்சா?
சரி இவ வாய் எதுக்கு எடுத்தாலும் ஓட்டுறது தும்முது.
ஏன் தொலைக்காது.
ஏய்
இப்ப ஏதாவது பண்ணாங்க
ஓ
மரியாதை. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு சூப்பரான prank video தான் பார்க்க போகிறோம். காலையிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் சண்டை. எந்த வேலையுமே செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறா, நீ ஒரு வேலையும் செய்யாத, நானே எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வேணுனுக்கே சண்டை இழுத்தேன். லைவ் போட்டுட்டு இருக்க இருக்க கூட பார்த்தீங்கன்னா லைவை கட் பண்ணிவிட்டு உங்களை வச்சுட்டு லைவ் கூட போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே சண்டை போட்டு எல்லாமே பயங்கர ட்ரிகர் பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி பயங்கர கோவத்தில் தான் இருக்கார். இப்போ தம்பியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் விடுறதுக்காக போயிருக்காரு. வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று வம்புக்குனே ஏதோ ஒன்று இழுத்து டென்ஷன் பண்ண போகிறேன். கேமரா பார்த்தீங்கன்னா மேலே செல்ஃபில் வந்துட்டு செட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் prank பண்ணுறேன். அவரு வேணால் என்ன ரெண்டு மூணு டைம் prank பண்ணியிருக்காரு. ஆனால் நான் இன்னும் அவரை prank பண்ணதே இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது எப்படி வரப்போகுதுன்னு. அதுவும் இல்லாமல் இந்த கேமரா பார்த்தீங்கன்னா மின்னி மின்னி வருது, என்னன்னு சொல்லிட்டு தெரியல. அப்படி இருந்த மாதிரி பிளர் அடித்து பிளாக் அடித்து வந்தது அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது எதனால் அப்படி வருதுன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், ஓகேவா? நான் போயிட்டு இங்கேருந்து எல்லாமே கவர் ஆகுதுன்னு தான் நினைக்கிறேன். சீவை எடுத்துகிட்டு வந்து போட்டு வச்சுருக்கேன். அவர் வந்தார் அப்படின்னா வீடு கூட்டுற மாதிரி அப்படியே ஆக்டிங் பண்ணிவிட்டு அப்படியே சண்டை போடலாம். உட்காந்துட்டே தான் எப்போவுமே சண்டை போட, வேலை செஞ்சுட்டுலாம் சண்டை போட மாட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் ஒரு ஆக்டிங்காக வச்சு பார்ப்போம், ஓகேவா? என்னடா வீடு இவ்வளோ கச்சா முச்சான்னு கிடக்குதேன்னு பார்க்காதீங்க. சண்டை போடணுங்கிறதுக்காகவே பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணலாம். சார் இன்னும் ஸ்கூல் விட்டுட்டு வரல. வந்ததுமே பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். எனக்கு வேறு பயமாக இருக்குது, சண்டை போட்டதுனால அப்படியே நேராக பசங்க ரூமுக்கு இதாக போயிடுறாங்களே என்னமோன்ட்டு. இது வரைக்கும் அப்படி போனதில்லை. இப்போ போயிட்டு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் ஆளை காணோம். சரி பார்க்கலாம் அவர் வராரா இல்லையான்னு சொல்லிட்டு. எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி வெயிட் பண்ணுறேன். சப்போஸ் டைம் ரொம்ப ஆச்சு அப்படின்னா அந்த கிளிப்பை மட்டும் கட் பண்ணிக்கிறேன் நான் வெயிட் பண்ணுறது, ஓகேவா? கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய prank videos வந்துக்கிட்டே இருக்கு, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இதோ பாருங்களேன், அப்படியே பிளர் அடிச்சு பிளர் அடிச்சு வருது. எதனாலன்னு தெரியல. எதனாலன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போதைக்கு நல்ல ஃபோன் வாங்குறதுக்கெல்லாம் எதுவும் பட்ஜெட் இல்லை, பார்க்கலாம்.
எதுக்கு எனக்கு மேலே வந்துச்சுட்ட? எதுக்கு நினச்சிட்ட?
கையில தான் நான் காசு கொடுன்னு கேட்டேன். என் தலை வலிக்குது, தலைவலி வந்து எங்க போட்ட சொல்லி தொல்லை பண்ணி வாங்கிட்டு வந்த.
நான் தான் நான் தான் காலையில் ப்ரெட்டு பாக்கெட் கொண்டு வைக்கிறேன். பாலெல்லாம் பால் வந்து தயவு செஞ்சு பையனை எங்கேயாவது விடாதீடா. வீட்டுக்கு பின்னாடி கொம்பேரி மூக்க பாம்பு இருக்குது அப்படின்னா கிறுக்குக்காரி அந்த வேலை செய்யறது நின்றுட்டு பார்த்துட்டு இருக்காங்க.
நான் என்ன பண்ணட்டும்? அவன் இதுலதான் அது போயிட்டே தான் விளையாடிட்டே தான் இருக்கும். சொன்ன கேட்க மாட்டேங்கிறான். அது என்ன பண்றான் தெரியுமா? மண்ணு குட்டா மேல மண்ணு கொட்டி இருக்கிறாங்க ஒரு அது மேல ஏறி ஏறி குதிக்கிறான். குதிச்சு எனக்கு தான் கால் கிழிச்சிருச்சு. நீ நேற்று உன் பாட்டுக்கு க இது வாங்கி கொடுக்குறேன்ட்டு போயிட்ட. நான் வர வரைக்கும் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஓனர் வந்து அதுக்கப்புறம் அந்த பிள்ளையோட விளையாட்டுக்கு மேலே வந்தவன் அடுத்த செகண்ட் மறுபடியும் கீழே போயிட்டியேன்.
பையன் முன்னாடி எதுக்குடி இப்படி கத்துற? என்னடி அசிங்கத்தனம்?
சத்தியமா இப்போ கட்டுறேன்.
சிரிக்காத.
எனக்கு தலைவலிக்கு தலைவலி வந்து கொடுத்து தெரியாம கேட்கற, ஒரு வேலை செய்யறியா?
என்னடி தலைவலி வந்து நேற்று நீ தாண்டி வச்சிருந்த சிவப்பு மருந்து.
எப்ப நான் வச்சிருந்தேன்? ஒழுங்கா தலைவலி மருந்து எடுத்து கொடுங்க. ஒண்ணு வச்சது வச்ச இடத்துல இருக்க மாட்டேங்குது. எனக்கு கத்துறான்னு மட்டும் சொல்றீங்க, ஒரு வேலை ஆறு செய்ய மாட்டேங்கிறீங்க.
ஏய் கத்தாத தயவு செஞ்சு.
பெட்டு கூட போட்ட பெட்டை கூட எடுத்து போடக்கூடாதா?
பைத்தியக்காரி, நீ தாண்டி அங்க நல்லா இல்லை இங்க நல்லா இருக்கு, நீ தாண்டி நான் விட்டேன்.
ஏ பெட்டை நான் என்ன சொல்லியிருக்கேன்? ஹால் நாரி கிடக்குது. எப்பவுமே தூங்கி எழுந்திரிச்சா தயவு செஞ்சு பெட்டை தூக்கி போடுங்க. காலையில எழுந்திரிச்சது கூட்டி விடணும், பார்க்க சகிக்கலன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
சரி மூடிட்டு சரி மூடிட்டு
எனக்கு இந்த தலைவலி மருந்து கேட்க வேண்டாம், தலைவலி மருந்து கேட்கும். ஏதாவது ஒண்ணு உருப்படியா வச்சிருக்கிறியா? சரி, எட்டரைக்கு போனா பள்ளிக்கூடத்துல விடுறதுக்கு மணி ஒன்பதே காலு. இந்த நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
அட்டுச்சனையே
எனக்கு தான் கையில இருக்குது.
பையன் கத்தி போயிரு.
நான் என்ன பண்ணேன்னு கேட்டேன்.
ஏய் பைத்தியக்காரி,
என்னடா கத்துற?
எட்டு முப்பத்தி ஏழுக்கு தாண்டி கிளம்புனேன்.
அதான் எட்டு முப்பத்தேழு போயிட்டு அங்கிருந்து வரதுக்கு இவ்வளவு நேரம். பாரு, வீடு ஃபுல்லா
போ மாப்பிள்ளை போயிட்டு வா. பேசுறா பழமை வண்டியை விட்டு தொலைஞ்சேன்னா நான் பாட்டு கிளம்பிக்கிறேன்.
ஒரு வேளை
தயவு செஞ்சு கம்முனு இரு.
அவன் வேற இப்போ இதுல வேன்ல வரக்கு எனக்கு பிடிக்கல. கா என் ஃப்ரெண்ட்ஸோட அப்பாவெல்லாம் சாயங்காலம் கூட்டியாந்தாங்க, வந்து சாயங்காலம் கூட்டியாந்தாங்க.
அது நான் என்ன பண்ணட்டும்?
இருக்கிற வேதனை பத்தி இவன் அதுக்கு மேல நான் இது பண்றேன். இந்தாடி குருடி, இந்தாடி குருடி.
செருப்பால் அடிப்ப குருடி நீனா.
பின்ன இவங்களுக்கு எல்லாம் அவன் சும்மா சாயங்காலம் இப்படி எப்படின்னுட்டு நான் வேலைக்கு போட்டு அவன் பையனை போய் ஸ்கூல்ல இருந்து கூட்டி வந்து இது பண்ணிட்டு இருக்கான்.
நீ ஒண்ணும் கிழிக்க வேணாம். நீ
காலையிலே நோட்டுவாங்க. நான் அந்த இம்சைக்கு தாண்டி கம்முன்னு காலையிலேயே விட்டு தொலைந்துடலான்னு வேன்ல வரக்கு பிடிக்கல.
அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? உன் என்கிட்ட கேளு. அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்?
இதுல வேற வாட்ச்மேன் தாத்தா நைட்டு சாயங்காலத்துல இருந்து வரமாட்டாரா. டேய் வாட்ச்மேன் தாத்தா இல்ல தம்பி, டிரைவர் மாமாடா அப்படிங்கிறான்.
சரி, அதுக்கு நீ என்ன பண்ண சொல்ற? நீ தானே பெத்த, நான் மட்டும் தான் பெத்தனா? வீட்லயும் வேலை செய்ய மாட்டேங்கிறீங்க. அவனையும் நானே பண்ணணும், வீடியோஸும் எடுக்கணும், எல்லாமே எடிட் பண்றது இருந்து.
ஏ எல்லாம் தாண்டி இருக்கு, ஏன்டி இம்சம் இது பண்றீங்க கருமம்? என்னை தாண்டி சாவடிக்கிறீங்க.
பேசாம அந்த பெட்டை கூட எடுத்து போடாத.
ஏ பெட்டு மயிறு மயிருன்ட்டு பெட்டு காலங்காட்டு நீ எடுத்து போ. ஒண்ணு அங்க ஓட்டோம்னா சாயங்காலம் வந்து இவனுக்கு எடுத்து அங்க அங்க இங்க ஓட்டணும்.
எத்தனை நாள் நீ சாயங்காலம் எடுத்துட்டு வந்து கிழிச்ச? எத்தனை நாள் கழிச்ச சாயங்காலம்?
இம்சையெல்லாம் பண்ணி தொலைக்கிறீங்க.
டென்ஷன் என்ன உனக்கு பிரச்சனை?
பாரு மிச்சம் ஒரு வாரமா இங்கேயே கிடக்குது.
என்ன உனக்கு? ஏன் நான் மிச்சம் திங்க மாட்டேன்னு தானே சொன்னேன். நான் உன்னை ஊர்ல இருந்து எடுத்துட்டு வர சொன்னேனா?
இந்தா
அது ஆல்ரெடி பிரிச்ச பாக்கெட் கொட்டுச்சுன்னா நீ பண்ணுவியா?
நான் கண்ணனா பிரிச்சுன்னு
திங்கிறதா தின்னு, திங்கலைன்னா கடங்க.
கடவுள் ஊரோடவா இருக்குது.
என் ஊராட்டம் இருக்குன்னா நீ தான் பண்ணணும். கொண்டாந்து மூளை மூளை எல் ஆமா, எல்லா ரூட்லயும் இது சட்டையை கழட்டி எப்படிதான் மூளை மூளைக்கு எரிஞ்சிடுறாங்க.
ஏ எல்லாம் நான் பண்ற வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இவளுக்கு ஆமா உப்பசமா இருக்குது கருமம்.
துணி இல்ல, அழுக்கு துணி போடுற டப்பா வெளியே இருக்குதுல்ல.
என் பயங்கோட கம்மன் இருக்குது. நீ தாண்டி கருமம் கத்திக்கிட்டே கிட கருமம். முன்னால எனக்கு பிரஷர் வந்து செத்து போயிருவேன் சாமி.
சாவு, யாரு வேணாம், நான் போய் சாவு. என்ன உனக்கு பிரச்சனை? எப்ப பார்த்தாலும் என்னையே சண்டை போட்டுட்டே இருக்கிற.
உரண்டை வாங்கி அந்த அதையும் நீங்க இந்த பையனை வச்சு ஐயோ
எப்ப பாரு இந்த பையன் அடிச்சிரு.
பொட்டுக்கல்ல நான் கண்டு தொடங்கினான்.
என்ன?
பொட்டுக்கல்ல சட்னி ஆச்சுலையா
ஆமா, பொட்டுக்கல்ல இருந்தா சட்னி ஆட்டுவாங்க. பொட்டுக்கல்ல இல்லாம எப்படி சட்னி ஆட்டுவாங்க?
வந்து தொலைக்கிறத எத்தனை சார் நான் வச்சு தொலைக்கிறது?
தெரியாதா? தெரியாதா? பொட்டுக்கல்ல சட்னி ஆட்டுறது பொட்டுக்கல்ல இல்லைன்னு தெரியாதா? இல்ல வீட்டுல பொட்டுக்கல்ல இல்லைன்னா தெரியாதா?
வேலைக்கு போ
நேத்தே சொன்னாங்களே பொட்டுக்கல்ல இல்லைன்னு.
வேலைக்கு போட்டா இவனுக்கு வீட்டுக்கு சாமான என்னென்ன வேணும்னு யோசிச்சு யோசிச்சு வாங்கி தொலைக்கிட்டான்.
அன்னன்னைக்கு உனக்கு அன்னன்னைக்கு அப்பப்ப அப்பப்பதான் வாங்கிட்டு வருவீங்க. இப்ப காலையில வாங்கிட்டு வந்தீங்க, சாயந்தரத்துக்கு ஒண்ணும் இல்ல. சாயந்தரம் வந்தா எப்போ?
சாயங்காலம் பைத்தியமே இப்போ வேலைக்கு போயிட்டு வரப்ப வாங்கி வருவேன். சாயங்காலம் ஆனா இதுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டியான்னு சொன்னீங்கல்ல,
நீ ஹாஸ்பிட்டல் டோக்கன் போட்டிருக்கிறியா?
போட்டுட்டு எருமை
போட்டேன்னு சொன்னாதானே தெரியும். அதுவும் நான் தான் ஐம்பது மட்டும் நினைப்படுத்தேன். கம்முன்னு அன்னைக்கே போயிருந்தா ஒரு பிரச்சனை இல்ல, நல்லா இருக்குது அப்படின்னு விட்டுட்டேன். இப்ப மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கணும் ட்ரீட்மெண்ட்.
சும்மா ஓவத்துல
ஒண்ணு பண்ணா உருப்படியா பண்ணணும். எதுவும் இல்ல, ஒரு வேலை செய்யறது இல்ல. அந்த சுடுதண்ணி என்ன கொண்டு போக முடியாது. அந்த சுடுதண்ணி கூட கொண்டாந்து என்னால பாத்ரூம்ல ஊத்த முடியாதா?
திமிரு பேசுனியா? பெரிய குடிங்கி மாதிரி பேசிட்டு படுத்திருந்தா கத்திட்டு கிடந்தாரு.
பேசு, அப்படிதான் பேசுவேன்.
எடுத்து சுடுதன் மூஞ்சி ஊத்தி இருக்கோன்னு சோறாக்கிற வேலைக்காரியில வச்சிருக்கிறேன்.
மூஞ்சில ஊத்திக்க போ. சத்தியமா கையில இருக்கிறத வச்சு அடிச்சு விடுவேன். கம்முன்னு போய் டென்ஷன் படுத்துனீன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறீங்க. ஒரு வேலை எல்லாமே ஒருத்தியா செய்யணும். எனக்கு இதுலயே அடிச்சிருக்கேன்னா
பல்லு விளக்குறாங்க, பல்லு விளக்குறாங்க.
நானே பார்க்கணும்.
அதுக்கும் மேல அம்மா என்ன விளக்குவாங்க நீ?
யா இல்ல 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 இல்ல, எப்பவுமே அப்படித்தானே பண்ணுவான்.
ஐயோ கூட்டி தொலைடி நிமிஷமே இருப்பனாரி.
உட்காந்துக்கோ, சாணி மாடு மாதிரி உட்காந்துக்கோ. எனக்கு தெரிஞ்சு காலையில எந்திரிச்சதுல ஒரு இடத்துல தான் உட்காந்துருக்கிறிய. உட்காந்துட்டு அந்த போன் எடுத்து வச்சுக்கிட்டிய. நாடகம் நாடகம் ஒண்ணு ஓட்டுக்கிறிய.
சாமி எனக்கு வேலை இருக்கு சாமி, உங்கள்கிட்ட கத்தி தொலைக்க முடியாது.
ஆ, பொம்பளையோட இப்படி நாடகம் பார்க்க மாட்டாங்க.
நான் பார்த்துட்டு போறேன், உனக்கு என்ன வந்து.
பொம்பளையோட நாடகம் கம்மியா தான் பார்ப்பாங்க. என்ன உனக்கு பிரச்சனை சொல்லு? பிரச்சனை என்ன சொல்லு? எதுக்கு காலை மாட்டிக்கு என்னைக்கிட்டே சண்டைக்கு வந்துகிட்டு இருக்க?
ஏ நீ தானே என்ன கத்துற, கம்முன்னு இருடி, இம்சை பண்ணாதே கருமம்
ஆமா, உங்கள்ட்ட நான் தான் கத்துறேன். எனக்கு அதான வேலை, எனக்கு வேற வேலை இல்லைல்ல. எனக்கு உன்னை கத்துறது, உன்னை திங்கிறது, புடிங்கி திங்கிறது, இதுதான் வேலை.
கருமம்.
எனக்கு வேற வேலை இல்லை பாரு.
ஏ போயிரு, என்ன டென்ஷன் பண்ணி தொலைக்காத.
உட்காந்துக்கோ, உட்காந்துட்டு போன்ல நாடகம் போட்டுட்டு ஜம்முன்னு உட்காந்துக்கோ. எல்லா வேலையும் நானே பண்றேன். அந்த பையனுக்கு அதை வாங்கி கொடுக்குறேன், இதை வாங்கி.
ஓ
கொடுக்குறேன்ட்டு போயிரு வேலைக்கு. கடைசியில நான் நஷ்டம் சாவறேன்.
அவன் வேற அது வேற சொல்லியிருக்கிறிய. சாயங்காலம் அவனுக்கு அதுக்கு குருவிக்கு போகணுமா, அதை எடுத்து வச்சு தொலைடி சீப்ப.
யா எடுக்க மாட்டியா? நீ எடுக்க மாட்டியா? என்ன சும்மா சும்மா குடுமையே முடியாது, ஒட்டுக்கா தான் எடுப்பேன்.
ஒரு ஆளை போட்டு பின்னாடி ஒரு ஆளை எடுத்துக்கிட்டு உனக்கு பின்னாடி இது பண்ணிட்டு உட்காந்துருக்கிற
உன்னை யாராவது எடுக்க சொன்னாங்களா? உன்னை யாராவது எடுக்க சொன்னாங்களா? எடுக்க சொல்லியல, கம்முனு ஈராம சொல்லிட்டு ஏதாவது பேசிடுவேன்.
பழக்கம் பாரு.
கம்முனு போய் பெரிய புடுங்கி.
ஆயாளுமா ஆயாளுக்கு முதல்ல அதே ப பழக்கம்தான். அதான் ரத்தத்திலேயே வர்றது.
இப்ப எதுக்கு எங்க அம்மா இருக்கிற உங்கள்கிட்ட ஏதாவது வந்து கேட்டாங்களா? எங்க அம்மா வந்து கேட்டுச்சா? உன் வேலையை என்னை பேசினா அதோட வச்சுக்கோ. நான் இருக்கட்டுமா உன் குடும்பத்தை?
ஏ முடிப்பா
மூடி நீ போ. தொலைஞ்சிட்டு கூட நிம்மதியா போய் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருப்பேன்.
சாமி, தொலைஞ்சிரு சாமி, தயவு செஞ்சு தொலைஞ்சிரு.
காசு வாங்கினா ஃபர்ஸ்ட் கொடு.
ஆ இவன் லட்சக்கணக்கில் கொடுத்துட்டா தின்ன சோத்துக்கு சரியா முடிக்கிறது.
ஆமா, ஏ தின்ன சோற நீ திங்களுக்கு நோந்து தானே வந்த, ஆக்கி போட்டதுக்கு கூலி கொடு.
ம், வாங்கி போட்டு.
உன் பையனை பார்த்துக்கிறதுக்கு சம்பளம் கூட எல்லாம் சரியா போச்சு. மரியாதையா கொடுத்துடாமா சொல்லிட்டேன்.
ஏ முடிப்பா ஐசா, அடிச்சு கொடு ஐசா, டென்ஷன் பண்ணாத ஐசா.
எப்ப பாரு எப்ப பாரு எப்ப பாரு என்னையெல்லாம் சொல்றது. சேர் விட்டு தொலை உனக்கு எல்லாம். இப்ப எதுக்கு நீ பன்னு வாங்கிட்டு வந்த?
சனியே பால் இருக்குது, அதையாவது
தொறக்காத. எப்ப பாரு திறந்துகிட்டே.
என்ன கொட்டுதுன்னா இங்க பாரு. இப்போ கடலை வந்துருக்குது, தப்பிச்சுக்கிட்டேன்.
திறந்தே சாவு. என்னால பாரு தொற திறந்துகிட்டே இரு. நிம்மதி பெண்ணா நான் உனக்கு வேணாம் அதானே, அதுக்கு தானே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க.
ஆமா போ, நானா கத்துறேன், நீயா கத்துற, நீயா ஒரு முடிவு கிடையாது. என்னமோ பண்ணி தொலை, அது எனக்கு இது இல்லை. என் பையன் முன்னாடி கத்தாதான் புக்குன்னு முறையே.
உன் பயம் முன்னாடி கத்த நீ தானே அந்த பையனை அழுக வச்ச. தின்னது ஒரு ரூபா சோறு, என்ன தெரியாம கேக்குற? இந்த பையன் ஒரு ரூபா சோறு திங்குது, அதையும் வந்து திங்க விடாம வாந்தி பண்ண வச்சிட்டிய. இன்னும் ஒரு ரெண்டு வாய் வாந்தி பண்ணிருச்சு.
ஏய் பின்ன என்னடி செல்லப்பையன் வளர்த்துற செல்லப்பையன், நானும் சொல்றேன் தம்பி இல்லை சாமி அப்படிங்கிற. பல்லு விளக்கறதுக்கு லொம்மா தான் விளக்கிறேன்னு பிடிச்சி விளக்கி விட்டு வாய் கொப்பளிக்கிறதுக்கு மாடியிலேருந்து பின்னாடியே ஓடியாருனப்பா சாமி.
பழக்குனது ஆறு மாடி கூட்டிட்டு போய் பழக்குனது யாரு? நீ தானே வளர்க்குனீங்க. நானே வளர்த்து விட்டேன் உனக்கு. மாடியில வந்து நில்லு சாமின்னு வளர்த்து விட்டேனா?
ஆமாடி பொடி முடி
போயிட்டுனா பொழப்பு சிரிச்சு போயிடும் தெரிஞ்சுக்கோ. பொழப்பு நாரி போயிடும். நீ பண்றதுக்கு உன் பையன் பண்றதுக்கு ஒருத்தி வந்து உங்க கூட வாழ மாட்டான்.
தயவு செஞ்சு போயிரு, தயவு செஞ்சு போயிரு.
அந்த போன்ல என்னதான் இருக்கு? எப்ப பார்த்தா இப்படியே வச்சுட்டு இப்படியே இப்படியே தள்ளிக்கிட்டே இருக்கிற.
ஏய் வேலை இருக்குடி போடி கருமா.
இருபத்தி நாலு மணி உனக்கு வேலை இருக்கும், எனக்கு தான் வேலை இருக்குது. எப்ப பாரு அந்த போனு சண்டை ஓட்டிட்டு இருக்கணும்ல, எங்கூட தானே பேசணும். இப்ப எதுக்கு போன் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கிற?
நீ ஒரு ஆளு ஒரு சண்டை வர அளவுக்கு பேசி கிழிக்கிற முடிப்ப.
அப்படியே காலையில தூங்கி எந்திரிச்சாலும் சரி இந்த இடத்துலயே உட்காந்துக்கிறியா? உட்காந்து இப்படி இப்படி இப்படின்னு தள்ளி விடுறது என்னதான் இருக்குது? வெடி வெடியுமா எந்திரிச்சு பார்த்தாலும் முழிச்சு பார்த்தா என்ன பார்த்தாலும் போனே தான் வச்சுக்கிட்டு இருக்கிற.
என்னமோ இருக்குது உனக்கு, என்ன எல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது.
சொல்லிட்டு இருக்க முடியாது. இப்ப என்ன நீ சொல்ற? நான் வேணாங்கிறியா?
அதெல்லாம் நான் சொல்லுவேன், நீயே நினச்சிக்கிறதோட ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இவ்வளவு கத்திக்கிட்டு இருக்கானே, சரி இனிமேல் நான் ஒரு வேலை செஞ்சு தரேன். நான் இனிமேல் ஏ திங்கிறல்ல, அந்த பையன் திங்கிற வட்டல் கூட கழுவ முடியாது.
அதான் உனக்கு
போட்டுருக்க சட்டி கூட கழட்டி போட்டு போட்டு அப்படியே போயிடுறா. சட்டியும் புளிய மாட்டேங்கிற, திங்கிற வட்டை கழுவ மாட்டேங்கிற, எல்லாமே நானே பண்ணிட்டு இருக்க முடியுமா?
ஆமாடி புடி.
அந்த பையன் பாட்டு கேட்டு தண்ணி ஊத்துறது. இத்தனை நாள் டைரி சைன் ஒட்டக்கானா, இன்னைக்கு தான் வந்து டைரி சைன் பண்றாங்க. நான் நேத்தால டைரி சைன் பண்றது.
ஏ பைத்தியா.
ஹோம்ஒர்க் எழுதி கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு நாள் எடுத்து அதையும் கிழிச்சு போட்டு போயிட்டிய.
ஆமா, அது வேற கேட்டாண்டி. அப்பா அம்மாட்ட சொல்லாத, நம்ம மிஸ்ஸுங்கிட்ட சொல்லாதேனாண்டி.
அதையும் கிழிச்சிட்டு போயிட்டிய.
ஷோ கரும, ஒன்று வாங்கி அந்த கொடுத்தா பத்திரமா இங்கே வச்சு தொலைங்கடி.
என்ன நீ வாங்கிட்டு வந்து கொடுத்துட்ட?
எங்க வச்சாலும் ஷார்ப்னரு, பென்சிலு, ஸ்கெட்சு, எப்பா முடியல.
என்ன வாங்கி கொடுத்துட்ட சொல்லு. யார் நான் தான் பொறி பொறி போட்டு எல்லாம் டப்பாக்குள்ள போட்டுட்டு இருக்கேனா?
ஐசா எல்லாமே நான் பார்க்க முடியாது, நீ தாண்டி பார்த்துக்கணும்.
அதே வந்து எல்லாம் என்னாலையும் பார்க்க முடியாது. அம்மா, நீ மட்டும்தான் வேலைக்கு போற மாதிரி வீட்டுல இருக்காளா சும்மா படுத்திருக்காளா? உனக்கு என்ன போயிட்டு வந்துடுற, அதோட சரி. கொஞ்ச நேரம் அவனை பார்த்து பாரு.
ம் போயிட்டு வந்தா தெரியும், போயிட்டு வந்து பாரு தெரியும், போயிட்டு வந்து பாரு தெரியும்.
கொஞ்ச நேரம் நீ அவனை பார்த்து பாரு. என்ன? ஆ, இருக்கிற ஊர் உலகத்துல இருக்கிறவ சும்மா தானே போய் படுத்து எந்திரிச்சு வரைய. நீ மட்டும் தானே வேலைக்கு போறிய.
ஏ தயவு செஞ்சு போய் தொலை.
படுத்துக்கோ படுத்துக்கோ, அப்படியே படுத்துக்கோ.
ஏதோ
ஊர்ல இருக்கிறவங்க சும்மா போயிட்டு வந்துட்டு இருக்கிறியா? நீ மட்டும் தானே வேலைக்கு போறிய. ஒன்னு சொல்லிடுற, வேலைக்கு போற வேலைக்கு போய் பாரு தெரியும், வேலைக்கு போய் பாரு தெரியும். உனக்கு கத்துறாளே, ஒரு நிமிஷம் எதுக்கு கத்துறேன்னு கேக்குறியா? இல்ல ஏதாவது இல்ல நான் தெரியாம கேக்குறேன்.
ஏ நாய் கத்தத்தான் செய்யும். நான் அதுக்கு எவன் தான் நான் மேல பல்ல கழட்டி போடுவேன்.
யார் நாய்? உன் வீட்டுல இருக்கவங்க தான் நாய். என்ன நாயின்னு சொன்னா என்ன மயிருக்கு என்ன நாய்ங்கிற? ரோசா அப்படி பத்துக்கிட்டு வருதா?
ஒண்ணுமே மறந்தன காதல் தர்றாங்க கிளம்பு பேசுறேன்.
என்ன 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 என்ன
ஏய் என்ன திமிரா பழைய எதுக்கு எடுத்தாலும் வாய் வீசிட்டு படுத்திருக்கிறவ?
என்ன மயிருக்கு என் மேல கை வச்சா?
போயிரு, எரிச்சமே சொல்லி குடிக்கிறாங்க.
என்ன மயிருக்கு என் மேல கை வச்சா?
சரி இவ வாய் எதுக்கு எடுத்தாலும் ஊட்டுறது திமிரு.
ஏன் சொல்ல இப்ப ஏதாவது பண்ணாங்களா அவன்?
ஏய் ஓ
மரியாதை கெட்டு போயிரும்.
போயிரு
நீ என்ன மாதிரி கேமா வழுத்த? இவன் இழுப்பானா?
சும்மா.
இவன் குடும்பத்தை இழுத்துட்டா மட்டும் ரோசா பொத்துக்கிட்டு வந்துருமா?
ஆமா இப்படி முடிச்சு
ஊர் உலகத்துல போ, ஏதாவது சொல்லிடுற வாய புடுங்கிறாங்க சொல்லிட்டேன்.
சாமி நீ போ சாமி, நான் நாடகம் பார்க்கறேன் சாமி. என்ன உனக்கு
நாடகம் பாரு, உனக்கு அது ஒண்ணுதான். எனக்கு ஆயிரத்தி எட்டு கவலை.
ஆமா
எங்கிட்ட நாய் நீ என்ன அடிக்கிற? என்ன மயிருக்கு என்ன அடிச்ச?
அப்புறம் தாண்டி அடிப்ப பண்றது பண்றது பண்ணுப்பா சும்மா ஒரு ஆள் நொட்டுறாங்க காசு.
என்ன மயிருக்கு நீ என்ன அடிச்ச? பண்றது பண்ணா மூடிட்டு காசு குடுறா. மூடிட்டு காசு கொடு.
ஏ என்ன சரியா பேசுவா.
என்ன தின்னாங்க? உங்க வீட்டுல வட்டாட்டுல பட்டு தின்னுட்டாங்களா? என்ன தின்னுட்டாங்க? இதோட கண்டிப்பா தின்னுட்டாங்க தின்னுட்டாங்கன்னு.
ஆமா.
காசு கொடுத்துட்டு மரியாதையா போயிரு சொல்லிட்டேன்.
ஏய் போயிரு, நான் டென்ஷன் பண்ணக்கூடாது, எனக்கு வேலை இருக்கு.
காசை குடுன்னு கேட்டுட்டேன். அன்னைக்கு இருபதாயிரம், நேத்து ஐயாயிரம், இருபத்தையாயிரம் காசு எடுத்து வச்சு நீ என்னமா பண்ண? அவனு எதுவும் சொல்ல, என் காசு கொடுத்து நீ என்னமா பண்ண?
செலவாயிடுச்சு செலவாயிடுச்சு.
என்ன செலவாயிடுச்சு உனக்கு?
ம்
உசுப்பேத்திட்டு மூடிட்டு போயிருவ.
என்ன
ரோசா அப்படியே பொத்துக்கிட்டு வருது. உன் வீட்டுல வந்ததுக்குலாம் ரோசம் வராது.
ஆமாடி பாடி,
தெரு தெருவா பிச்சை தான் எடுத்துட்டு திரிவ போ.
நான் எடுத்துட்டு போறேன், உங்கள்கிட்ட ஒன்றும் வாங்கல.
எங்கிட்ட தானே தின்னுட்டு இருக்கிற? என் காசு குடுறான்னு தான் கேட்கறேன்.
ஆமாம்.
எங்கிட்ட வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கிற?
ஏ டென்ஷன் மயிர் பண்ணாத, தயவு செஞ்சு போய், எனக்கு வேலை இருக்கு. நல்லா டாக்டர் ஸோ டாக்டருக்கு சனியை கத்தனை கத்தனை நான் டாக்டருக்கு டோக்கன் போடவும் மறந்துட்டு போகிறப்போ.
எனக்கு தான் வேலை இருக்கு, எனக்கு தான் வேலை இருக்கு. பார்த்தா டோக்கன் போட்டு நொட்டுன
ஷோ ஏய் இது வேற கார்டு போடுறதுடி வேலைக்கு.
அது நீ போடாத, நான் என்ன பண்ணட்டும்? உன் பண்ண மாட்டானா தலையில கொண்டாந்து என் தலையில ஓட்டு போயிடுவானா?
ஸோ பின்ன போகிறப்ப நிம்மதி மேல இல்லை, நான் வாழ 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 நாய் கத்துற மாதிரி கத்திட்டு படுத்திருந்தேன்.
நிம்மதியா இருக்காலும் போய் தனியா வாழ்றா, தனியா வாழ்ற. நான் சந்தோஷமா கிளம்பிடுறேன். உங்க ரெண்டு பேரும் தொலைவுலாம் சந்தோஷமா கிளம்பிடுறேன். நிம்மதியா வாழுங்க.
சரி கிளம்பு, தயவு செஞ்சு கிளம்பு. என் பையன்லாம் கம்முன்னு தான் இருப்பீங்க.
ஆமா, கமெண்ட் இருந்தா வச்சுக்கோ.
எனக்கு என்னத்துக்கு தாண்டி தொல்லமை இருக்காருமா.
என்ன மாதிரி சப்புன்னு அடிச்சா?
அப்படித்தான் அடிப்பேன் போ, அப்படி தாண்டி அடிப்பேன்.
என்ன மாதிரி அடிச்சா? வீட்டுக்கு வேலைக்காரி நினைச்சிட்டு இருக்கிறியா?
ஆமாடி.
என்ன ஓமாடி, என்ன ஓமாடி, என்ன ஓமாடி, என்ன ஓ
ஏய் வெளுத்து புடுவ
நொட்டுன நொட்டு நொட்டு நொட்டுன.
போயிருக்கோம்னு
மேல கை வை பாக்குறேன்.
சொல்ற
மேல கை வை, நேரா போலீஸ் போய் களி இப்படி இப்படி அள்ளி களி தான் திம்ப.
நொட்டுவ.
நொட்டுவ. ஆமா நொட்டுவன்னு தான் சொல்றேன். போன அப்படியே தூக்கி அப்படியே எரிஞ்சிடும் அம்மா சொல்லிட்டு. எப்ப பாரு போன கத்தி இருக்கால பார்த்தா என்ன பைத்தியக்காரி மாதிரி தெரியுதா?
ஓ செல்ல குடிச்சு தொலைடி.
இல்ல பைத்தியக்காரி மாதிரி தெரியுதான்னு கேக்குறேன். வெளி வரைக்கும் தூங்கிட்டு தானே இருந்த. எட்டு மணிக்கு படுத்து மணி ஏழு மணி வரைக்கும் தூங்கிட்டு தானே இருந்த.
எட்டு மணிக்கு நொட்டுறாங்க.
இப்ப எத்தனை மணிக்கு நொட்டுன? போன் நோண்டிக்கிட்டு நொட்டுனதுக்கு நான் பொறுப்பாக்க முடியுமா?
சரி ஆமா போ.
நீ போன் நோண்டிட்டு படுத்ததுக்கு நான் பொறுப்பாக்க முடியுமான்னு கேக்குறேன். படுத்துக்க பண்ணி மாடு மாதிரி நல்லா அவுட்டி வச்சுக்கிட்டு.
ஏய் ஏய் நெவரே, நான் காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம் படுத்துட்டு குளிச்சு சாப்பிட்டு கிளம்போண்டி, வேலைக்கு போக வேண்டிய நேராச்சு.
ம் நீ வேலைக்கு போ, வேலைக்கு போகாம எங்கேயோ உங்க ஆளுக்கு என்ன? என் ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை நீ இது பண்ணி கொடுத்துட்டு போ.
என்ன பண்ணுவாங்க?
எல்லாம் கூட்டிட்டா மாப்பு மட்டும் போட்டு கொடுத்துரு.
ஆ நொட்டுறாங்க உனக்கு மாப்பு.
அம்மா, நீ நொட்ட மாட்ட, நொட்ட மாட்டேன்.
மூடிட்டு கடை.
நான் சட்னி ஆட்ட மாட்டேன். இருக்கிறத போட்டு தின்னுட்டு போ. நான் சட்னி ஆட்ட மாட்டேன்.
சரி போ.
சரி, எனக்கு என்ன பிரச்சனை?
பத்து ரூபாய்க்கு கொடுத்தா கடையில் குழம்பு நிறைய ஜம்முன்னு ரு- ருசியா மனுஷன் சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
போ, போய் வாங்கி தின்னு, போய் வாங்கி தின்னு, போய் வாங்கி தின்றா. நாடுற வேணானா
மனுஷன் சாப்பிட்ற மாதிரி இருக்கு குழம்பு.
அப்படியே போய் வாங்கி தின்னு போ. இனிமேல் நான் சோறாக்க மாட்டேன் போ.
நான் தின்னுக்கிறேன். நானும் ஆக்க சொல்லி அழுவல.
தூ திமிரு இருந்தா தூக்கி எறிஞ்சிருவேன், தூக்கி எறிஞ்சிருவேன் அப்படியே.
செல்ல குடுறே கருமா. பல்ல கழட்டி கொடு, செல்ல குடு, டென்ஷன் பண்ண.
கொடுக்க முடியாதுடா, கொடுக்க முடியாது. பண்ற மாதிரி பண்ணு.
ஏ வேலை இருக்குது குடுறே.
எனக்கு தான் வேலை இருக்கு, கொடுக்க முடியாது. டென்ஷன் ஆகுது.
மெயில் பார்க்கணும் குடு.
கொடுக்க முடியாது,
ஐசா எடுத்து புட்டுச்சனா அவ்வளோ. அப்புறம் மறுபடியும் மூளை பிடிச்சிட்டு தான் படுத்திருப்ப.
கொடுக்க முடியாது.
எனக்கு என்னமோ சரியில்லை, பார்த்துக்கோ.
எனக்கும் தான் சரியில்லை, எனக்கும் தான் சரியில்லை.
நேரம் கிட்ட கட்டிக்கிச்சு.
உன்ன என்ன வேற என்ன இதுக்குடா கிட்ட கட்டிக்குது? உன்னாலதான் கிட்ட கட்டிக்குது.
ஏய் பல்ல சரி உதைக்கிறது உதைக்கிற உம்மாடி மினுத்தோன்னு வச்சுக்கோ.
என்னடா என்ன திறக்கிற?
உதைக்கிற
நீ தானே இப்ப மேலே ஏறுன.
மேல ஏறுறது உதைக்கிறியா?
நீ தானே சொல்ல வந்த. ஏ, இந்தாண்டா உதைப்பேன்.
நான் முழுசா சொல்ல
என்ன பண்ணுவ? இந்தாண்டா உதைப்பேன். என்ன பண்ணுவ?
வலிக்குது.
என்ன பண்ணுவ?
அம்முட்டு எங்கேயோ தோல் சப்ப இறங்கிருச்சுன்னா அப்புறம்
இறங்கு. அப்புறம் கையை கட்டி போட்டு அம்மா அப்படின்னு என்கிட்ட தான் சோத்துக்கு வந்தாங்க வா.
நொட்டுறாங்க.
ம், நொட்டு நொட்டு போ, போய் தின்னு போ.
போடி உக்காந்த இடத்துல தின்பண்டி.
இங்கேயே இருக்கிறியா? கை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்களா?
ராஜா
கிளம்பு.
ராஜா பகுத் மாதிரி இருப்பண்டி.
ம், நொட்டுவ. நீ எடுக்கிற பிச்சை இதுல வேற இது.
ஆமா, லட்சக்கணக்கில் எனக்கு பிச்சை வாங்கலாம்.
ஆமாண்டா, அப்புறம் ஏன்டா வாங்குற? நூறு ரூபானாலும் நூறு ரூபா என்கிட்ட வாங்குற இல்லடா, ஏன்டா வாங்குறிய?
போடி போடி உனக்கு உனக்கும் பையனுக்கு டெய்லி செலவுன்றதே கண்ணுல
ஏன் வாங்குறிய? எனக்கு என்ன செலவு பண்ணிட்டுற? எனக்கு என்ன வாங்கி போட்ட நீ?
எனக்கு முட்டை வேணும்.
முட்டை உன் பையன் முட்டை சோறு கட்டியா? அதுக்கு தான் முட்டை வாங்கி கொடுத்தேன்.
ஆ ஆ இவங்க கஞ்சி தான் குடிப்பாங்க. பன்னிக்குட்டி மாதிரி இருந்துகிட்டு ரெண்டு நாள் கஞ்சி குடிச்சுட்டா
ஏன்டா? இல்ல, அரிசி வாங்கி அரிசி வாங்கி அரிசி வாங்கி வச்சு பத்து நாள் ஆச்சு, வீணா போச்சுன்னு சொன்னா என்ன உனக்கு?
பன்னிக்குட்டி மாதிரி பெருத்துக்கிட்டே போறா. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நாள் கேட்டுக்குள்ள போத முடியுமான்னு தெரியல.
ஏய், நானாச்சும் ஐம்பது கிலோ.
ஏவா
இல்ல, நானாச்சும் ஐம்பது கிலோ, நீ எண்பது கிலோ. ஐம்பது எங்க இருக்கு, எண்பது எங்க இருக்கு?
ஏன் இருந்து போறது போடி.
நம்ம இப்படியே படுத்துக்கோ. கேட்டா ஐயோ வேலைக்கு போகணும், ஐயோ முடியல அப்படின்ட்டு.
ஏய் போவோண்டி கம்முன்னு நீ புதன்கிழமை ஏண்டி
கிளம்பு கிளம்பு, நிம்மதியா இருப்பேன். கிளம்பு, தயவு செஞ்சு கிளம்பு, இப்பவே கிளம்பு.
ஸோ செல்ல குடுறீன்னு அவ்வளோதான் போயிட்டு தண்ணி டென்ஷன் பண்ணாத ஓடி மயிரான
கடுப்பானியா இல்லையா? கடுப்பானியா இல்லையா? போ சொல்றா மூடிக்கிட்டு.
இங்க காலையில இருந்து எரிச்ச மேல கொடுத்துருக்கேன்.
Prank sir, prank.
நொட்டுறாங்க prank ஓடி போயிரு கிழிச்ச
சத்தியமா prank தான் பண்ணேன். சத்தியமா. அதுக்கு எதுக்கு நான் சப்பு நடிச்ச? என்ன மயிருக்குடா சப்பு நடிச்ச?
என்ன ஒண்ணுமே பண்ணிட்டு படுத்துருக்கேன்.
Prank பண்ணேங்க சார், prank. என்னங்க வச்சுட்டு நீங்க போன்ல நாடகம் பாருங்க ஸ்வீட்டா.
சரி பிராங்கா என்னமோ என் ஆசை அடிச்சிட்டு சந்தோஷம்.
நான் அடிச்சதுக்கு செவந்து வாய் கிடக்குதுடா வெண்ண.
பரவாயில்ல முடி போடி.
நீ மூடிட்டு போடா.
பிராங்க் அடிக்கிறோம் அப்புறம் எங்கடி கேமரா வச்சிருக்க?
அவ்வளவுதாங்க, prank முடிஞ்சிருச்சு. அதெல்லாம் சொல்ல மாட்டேன், கண்ணை மூடு. நான் அப்புறம் வேத்தி கேட்டுக்கிறேன். நீ கண்டுபிடிச்சிட்டேன்னா எங்க கேமரா வச்சிருக்கேன்னு.
ம் கிளம்ப தொலை எறும்பு இருக்குது கருமம். என்னடா பிள்ளை ஊட்ட வச்சு தொலைக்கிறியோ?
ஏன் நீ வைக்கிறது தானடா, நீ ஊட்ட வைக்க வேண்டியதானே.
ஓ முடியலடா.
அவ்வளவுதாங்க, prank முடிஞ்சிருச்சு.